கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Savarirayan Yesudasan. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. கிறிஸ்து குல ஆசிரமம் இது இந்தியாவில் தோன்றிய முதல் கிறிஸ்தவ ஆசிரமமாகும். துறவு வாழ்வை ஏற்றுக்கொண்டு தனக்கென தனியாக எந்த சொத்து வைத்துக் கொள்ளாமல் எளிமை, தூய்மை, தாழ்மையோடு இயேசு கிறிஸ்துவின் அன்பு வழியை போதித்து அதன்படி நடந்து பணி செய்பவர்களே இவ்வாசிரமத்தின் உறுப்பினர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த சௌரிராயன் என்பவரும் அவரது நண்பர் பேட்டன் அவர்களும் இணைந்து ஆரம்பித்த ஆசிரமமே கிறிஸ்து குல ஆசிரமம். இளமை பருவத்திலேயே முதியவர்களிடமும் ஏழைகளிடமும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார் சௌரிராயன். தெய்வ பக்தி நிறைந்த பெற்றோரின் கண்காணிப்பு இவரை ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் பெறச் செய்தது. மருத்துவராக வேண்டும் என்று விரும்பிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் மருத்துவ படிப்பை முடித்து இலங்கை அரசு துறையில் மருத்துவராக பணியாற்றினார். மீண்டும் மேற்படிப்பை இங்கிலாந்தில் தொடர்ந்தார். அங்கே சகோதரர் பேட்டனை சந்தித்தார். ஓர் நள்ளிரவு இருவரும் கூடி ஜபித்தனர். இறைவனுக்கென்று தங்களை தொண்டர்களாக ஒப்படைக்கும்படி தூண்டும் இறையருளை உணர்ந்தனர். இந்தியா வந்தனர். இறைபணியை தொடர்ந்தனர். மருத்துவமனைகள் கட்டப்பட்டன. ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. ஆண்டவரின் சேவைக்காக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்து முழு நேர பணிபுரிந்த இவர் பெரியண்ணன் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டார். உலக நாடுகள் பலவற்றிற்கு சுற்றுப்பயணம் செய்து கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றியவர். அநேக சீடர்களை உருவாக்கியவர். ஆத்தும ஆதாய வீரர், தமிழ் புலமை மிக்கவர், சிறந்த எழுத்தாளர். அநேக பாடல்களை இயற்றி பாடியுள்ளார்.
இன்றும் அவைகள் திருச்சபைகளில் பாடப்பட்டு வருகின்றன. திருப்பத்தூர் கிறிஸ்து குல ஆசிரமம் இவர் புகழை என்றும் பறைசாட்டும். இவர் இதே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் விண்ணகம் சென்றார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக உள்ளதா? Savarirayan Yesudasan இவ்விதமாய் சொல்கிறார், நம் ஜனங்கள் வெளிச்சம் அடையும்படி நாம் நம்மையும் நம்முடையவைகளையும் தத்தம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இந்த Savarirayan Yesudasan அவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் கனமும் நிறைந்தது. இவர் ஆற்றிய பணிகள் அளவிட முடியாதது. ஆம், நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர், அயல்நாட்டில் சென்று மருத்துவ படிப்பை முடித்தவர், இலங்கை அரசு துறையில் மருத்துவராக பணியாற்றியவர். இப்படியெல்லாம் திறமைகளையும் வாழ்வின் மேன்மையும் கொண்டவர்தான் இவர். அவற்றையும் துறந்து இயேசு கிறிஸ்துவின் அன்பு இந்த உலக மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற தணியாத தாகத்தினால் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவின் ஊழியராக தன்னை அர்ப்பணித்தார். அர்ப்பணித்தது மாத்திரமல்ல, அவர் ஆசிரமத்தை ஆரம்பித்து தூய்மை, எளிமை, தாழ்மை, தனக்கென்று எதுவும் வைத்து கொள்ளாத ஒரு வாழ்வுதான் உன்னதமான வாழ்வு என்று இவர் போதித்து அதை தன் வாழ்வில் நிறைவேற்றியும் காட்டியிருக்கின்றார். அதன் மூலமாக அநேகர் இவரை பின்பற்றி கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நடக்க ஆரம்பித்தனர். இவர் ஊழியத்தை செய்திருக்கின்றார், மருத்துவமனைகளை கட்டியிருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவை எவ்விதமாய் பின்பற்றுகிறீர்கள்? கிறிஸ்துவை எவ்விதமாய் வெளிப்படுத்துகிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள். தூய்மையான வாழ்க்கைக்கு, எளிமையான வாழ்க்கைக்கு, தாழ்மையுள்ள வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்களா? அதுவே கிறிஸ்துவின் சாயலாக இருக்கிறது. அதுவே இன்பமும் மன நிறைவும் நிறைந்ததாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போக போறதும் இல்லை என்பது நிச்சயம். ஆனால் நாம் கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தில் செய்கிற பணி இருக்கின்றதே, அது மறுமையில் நமக்கு நிலைவாழ்வை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆகவே இன்றே ஆத்தும ஆதாய பணிக்காக நம்மை அர்ப்பணிப்போம், செபிப்போம், கொடுப்போம். அழைப்பாரானால் துரிதமாக கடந்து சென்று இந்த உன்னதமான பணியை செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் இரண்டாம் அதிகாரம், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது, யோவான் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.